வணக்கம். மெய்ப்பொருள் காண்பது அறிவு. சும்மா இருக்கப்ப எப்பப்பெல்லாம் சும்மா இருக்கமோ அல்லது சிந்திப்பதற்கு தேவைப்படாத நேரமாக இருக்கோ அல்லது கற்பனை செய்யாமல் இருக்க வேண்டிய தேவை இருக்கோ அப்போல்லாம் என்ன செய்யணும்னா மூச்சில் கவனத்தை வைக்க வேண்டும். சும்மா மூச்சு உள்ளே போகிறப்போ மூச்சு உள்ளே போது வெளியே வரும். ஒவ்வொரு உள் மூச்சு வெளி மூச்சிலும் வயிறு அசையுது, விலா எலும்பு விரிவடைஞ்சு சுருங்குது, லேசாக சோல்டர் ஏறி இறங்குது அப்படின்றதுல சும்மா இருக்கப்ப பூரா கவனம் வச்சுக்கிட்டே இருங்க. எதில்? மூச்சில். எந்த பொருளை அல்லது வார்த்தையை நினைத்தாலும் அது சார்ந்த காட்சிகள் உங்களுடைய மனதில் தோன்றிக் கொண்டே இருக்கும். Self visualisation. அப்புறம் அது சம்பந்தமான மூடு வரும், அது சம்பந்தமான மன எழுச்சிகள் எல்லாமே வரும். ஆனால் மூச்சில் மட்டும் நீங்கள் கவனத்தை வைக்கும் பொழுது எந்த செல்ஃப் விசுவலைசேஷனும் இருக்காது. மனம் அமைதியை நாடி ஓடும். ஆதலினால் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் மூச்சில் கவனம் வையுங்கள். உள்மூச்சின் ஆரம்பம், உள்மூச்சின் நடுப்பகுதி, உள்மூச்சின் கடைசி பகுதி. மூச்சு உள்ள போது பார்த்தீங்களா? உள்மூச்சின் ஆரம்பம், நடு, கடைசி. அப்புறம் ஒரு கேப் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அப்புறம் வெளிமூச்சு வருது. வெளிமூச்சின் ஆரம்பம், நடுப்பகுதி, வெளிப்பகுதி, கடைசி பகுதி அப்படின்னு நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் மூச்சை நீங்கள் கவனிச்சுட்டே இருக்க இருக்க உங்களுடைய மனமானது கடந்த காலத்திற்கோ எதிர்காலத்திற்கோ செல்லாமல் நிகழ்காலத்திலேயே நிலை நிற்கும். அவ்வாறு நிலை நிற்கும் பொழுது ஏற்படக்கூடிய அமைதியின் மூலம் புத்தி தெளிவு, சிந்தனை தெளிவு, எடுத்த காரியத்தை முடிக்கக்கூடிய திறன் அனைத்தும் ஏற்படும். ஸோ சும்மா இருக்கப்ப பூரா மூச்சை கவனியுங்கள். வணக்கம்.